மரம் வெட்டும் வேலைக்கு வந்தவர் கிணற்றில் மூழ்கி பலி. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே தொண்டங்குறிச்சி காட்டில் மரம் வெட்டும் வேலைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம் கீழ்குப்பம் காட்டுக்கொட்டாய் கிராமத்தை சார்ந்த தமிழ்மணி மகன் விக்னேஷ் என்பவர் அந்த கிராமத்தில் 5 பேர் கொண்ட நபர்கள் மரம் வெட்டும் வேலைக்கு வந்திருந்தார். மரம் வெட்டும் வேலையை முடித்துவிட்டு அருகில் உள்ள கிணற்றில் குளிக்க சென்றுள்ளார். அப்பொழுது கால் தவறி கிணற்றில் விழுந்த விக்னேஷ் உதவிக்கு கூச்சலிட்டதால் அருகில் மரம் வெட்டும் நபர்கள் விக்னேஷை காப்பாற்ற முயன்றுள்ளனர். ஆனால் அவரை காப்பாற்ற முடியவில்லை. விக்னேஷ் கிணற்றுக்கடியில் சென்றதால் வேப்பூர் போலீசார் மற்றும் தீயணைப்பு வீரர்களை வரவழைத்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்பொழுது உயிரிழந்த நிலையில் விக்னேஷ் பிரேதத்தை தீயணைப்பு துறையினர் மீட்டனர். போலீசார் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டு வழக்கு பதிவு செய்து திட்டக்குடி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். இந்த சம்பவம் அப்பகுதிகளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.